ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Sree's Recipesல இட்லி தோசைக்கு சாப்பிட்ற மாதிரி ஒரு சூப்பரான சைடிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எப்போவுமே சைடிஷாக சாம்பார் வைக்க மாதிரி இல்லாமல் இது ஒரு புதுமையாக இருக்கும். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல ஸ்டவ்வில் பேன் வச்சுட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சதும் இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கருப்பு உளுந்து எடுத்துருக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன். உளுந்து பாதி அளவுக்கு வறுப்பட்ட உடனே நம்ம இது கூட மிளகா வத்தல் சேர்த்துக்கலாம். நான் ஒரு அஞ்சு மிளகா வத்தல் எடுத்துருக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன். இந்த மிளகா வத்தல் காரம் அதிகமாக இருக்கிறதுனால அஞ்சு சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. இப்போ உளுந்தம்பருப்பு பொன்னிறமாக வறுப்பட்ட உடனே இதில் ஒரு அஞ்சாறு பூண்டு சேர்த்துக்கிறேன். அதோட வெட்டி வச்சுருக்கிற ரெண்டு பெரிய வெங்காயத்தை இது கூட சேர்த்துக்கிறேன். வெங்காயம் பாதி அளவுக்கு வதங்கட்டும். பாதி அளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ நம்ம இது கூட கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். நான் ஒரு ரெண்டு பெரிய கத்திரிக்காவை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். கத்திரிக்காய் நல்லா பாதி அளவுக்கு வதங்கட்டும். பாதி வதங்கின உடனே நம்ம இது கூட தக்காளி சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு தக்காளி எடுத்துருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ தக்காளி ஓரளவுக்கு வதங்கிட்டு இது கூட இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். கத்திரிக்காயில் நிறைய சத்துக்கள் இருக்குது, அதோட உளுந்தம்பருப்பு சேர்த்துருக்குறோம். இதெல்லாம் சேர்த்து இரும்பு சத்து அதிகமாக கிடைக்கும். இந்த மாதிரி வாரத்துக்கு ஒரு தடவை செஞ்சு கொடுக்கலாம். இப்போ இது கூட நான் கொஞ்சமாக புளி சேர்த்துக்கிறேன். தக்காளி சேர்த்தாலும் புளி சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா கூட கொஞ்சம் புளிப்பு தூக்கலாக இருக்கும், சுவை நல்லா கூடுதலாக இருக்கும். கடைசியாக இது கூட கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாம் நல்லா வதங்கிட்டு இப்போ இறக்கி வச்சு நம்ம ஆற வச்சுக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம உப்பு புளி எல்லாமே சேர்த்துட்டோம். இதுக்கப்புறம் நம்ம எதுவும் சேர்க்க தேவையில்லை. தண்ணி மட்டும் கொஞ்சமாக சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை ஒரு வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதை தாளிக்கிறதுக்காக நான் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். அது கூட கடுகு சேர்த்துக்கிறேன். அதோட உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இது கூட கருவேப்பிலை சேர்த்துட்டு வதக்கி அதில் ஊற்றிடலாம்.
இப்போ எல்லாத்தையும் தாளிச்சிட்டு இது கூட சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்டுறலாம். கத்திரிக்காயில் சத்துக்கள் நிறையா இருக்கிறதுனால வாரத்துக்கு ஒரு தடவை கூட இது செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். எப்போவுமே வைக்கிற சாம்பார் மாதிரி இல்லாமல் இது கொஞ்சம் வித்தியாசமாக நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். அதோட நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.